அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் பதினொன்றாம் தேதி, தை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. யாருடைய வாழ்க்கையிலையெல்லாம் நல்ல வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்தமாக வீடு அமையணும், மனை அமையணும் அப்படின்னெல்லாம் விருப்பங்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய தைப்பூசமானது இருக்குதுங்க. இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இந்த தைப்பூச நட்சத்திரமானது இருக்குதுங்க. இந்த அற்புதமான நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாகவும், இன்று வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றி வைப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய எல்லா விதமான கோரிக்கைகளும் நிறைவேறும், அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இவை தாண்டி நிலைவாசல் பூஜை செய்வது எப்படின்னு தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ரெடி பண்ணி இன்று இரவுக்குள்ளே நிலைவாசலில் தெளித்து விடுவதன் மூலமாகவே நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் தீரும், செல்வ வளம் பெருகும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்று நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் தவிர்க்க வேண்டிய மூன்று காய்கறிகள், சேர்க்க வேண்டிய முக்கியமான உணவுகள்னு சொல்லி அதுக்கு ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இவை தவிர தைப்பூசம்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து இருக்குது. இது வரைக்கும் அந்த வீடியோஸ் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்முடைய நிறைவேறாத கோரிக்கைகள் எல்லாமே, அதாவது கண்டிப்பாக வந்து இது எனக்கு நிறைவேறியே ஆகணும்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்போம் இல்லையா, அதையெல்லாம் நாம் இன்னைக்கு முருகப்பெருமானிடம் ஒரு சங்கல்பமாக வச்சு நிறைவேற்றி தர சொல்லி வேண்டிக்க போகிறோம். அதுவும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன வந்து கேட்குறீங்களோ அது நிச்சயம் வந்து கிடைக்கும். நீங்கள் முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கங்கும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது வந்து கிடைத்தே தீரும். கர்ம வினைகள் காரணமாகவும் உங்களுடைய தலையெழுத்து காரணமாகவும் ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு நடக்காது, உங்கள் வாழ்க்கை இப்படி தான் போகும் அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் கூட அதையெல்லாம் மாற்றி எழுதக்கூடிய சக்தி வந்து இந்த பரிகாரத்துக்கு உண்டு. அதனால் அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்பேற்பட்ட கோரிக்கை நிறைவேறுவதற்கும் செய்யலாம். நீங்கள் உங்கள் கணவருக்காகவும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ ஒரு வீட்டில் கணவருக்கு தனியாக ஒரு கோரிக்கை இருக்குது, மனைவிக்கு தனியாக ஒரு கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே தனித்தனியாக வந்துட்டு இதை செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்துட்டு பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் இதை கொண்டு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதில் நமக்கு காரிய சித்தி உண்டாகும், வெற்றி கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இது வந்து வெற்றிலை. இது நல்ல நிலையில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. காம்பெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது ஆறு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது நம்மளுடைய கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்க வல்லது. முருகப்பெருமானுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணிக்கையில் நம்ம இதை எடுத்துக்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. இது கூட கொஞ்சம் பன்னீர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சந்தனம் எடுத்துக்கோங்க. இந்த சந்தனத்தை கொஞ்சம் வாசம் சேர்க்கும் விதமாக ஜவ்வாது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட கொஞ்சம் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமான் வழிபாட்டிற்காக நீங்கள் ஏற்கனவே சில ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சு வச்சுருப்பீங்க. இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரம் எனக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கணும், நான் வந்து உங்களை நம்பி தான் செய்கிறேன், கண்டிப்பாக இதில் எனக்கு பலன் கிடைக்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்துட்டு வேண்டிக்கோங்க. மற்றவங்க ஹால்லேயே உட்காந்து கூட வேண்டிக்கலாம். இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. அடுத்ததாக அந்த வெற்றிலையினுடைய காம்பு வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கட்டும், நுனி பகுதி உங்களை பார்த்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். இந்த வெற்றிலையில் அந்த சந்தனமும் பன்னீரும் அல்லது சந்தனமும் தண்ணீரும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த பன்னீரோ தண்ணீரோ ஊற்றி நீங்கள் கலந்துக்கோங்க. ரொம்ப லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து கலந்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த வெற்றிலையில் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த வேல் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரையணும். வேல் வந்து உங்களுக்கு எப்படி வரையறதுக்கு தெரியுதோ அந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ ஸ்க்ரீனில் அதை காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக வரைஞ்சிங்க அப்படின்னா கூட போதும்.
இது வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நமக்கு ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கும் பணவரவை அதிகப்படுத்தி தருவதற்கும் கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கும் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதையும் வந்துட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஆறு மிளகு நான் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இது கூடவே வந்துட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்க? கடன் பிரச்சனை தீரணுமா, இல்லை திருமண தடை நீங்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, இல்லை சீக்கிரமாக அடுத்த வருஷத்துக்குள்ளர சொந்த வீடு அமையணும், மனை அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு சொல்லிடுங்க. சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை வந்துட்டு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு சொல்லுங்க. இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோமே நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டாம். ஆனால் இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக சொல்லலாம். கூடவே இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்திலேயே உங்களுடைய கோரிக்கை எது நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு டைப் பண்ணிவிட்டு கீழேயே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் இந்த மகா சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு வரியும் வந்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்துட்டு டைப் பண்ணுங்க. இப்படி எல்லாருமே ஒரே இடத்துல தங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு மகா சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு வரியும் நம்ம எழுதுவதன் மூலமாக நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனை செஞ்சதற்குண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு இதுவே வந்து அதிகப்படியாக உதவும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் சிரமம் பார்க்காம நீங்கள் இதில் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போது இதுக்குள்ளார அந்த வெற்றிலைக்குள்ளார இந்த ஆறு மிளகையும் வச்சுருங்க, இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுருங்க. இப்போ இதை நீங்கள் மடக்கி, அதாவது இந்த மிளகும் ஒரு ரூபாயும் கீழே விழுகாத மாதிரி மடித்து இதை வந்து ஒரு மஞ்சள் நிற நூலாலேயோ அல்லது வெள்ளை நிற நூலாலேயோ வந்துட்டு நீங்கள் கட்டுங்க. ஒரு வெள்ளை நிற நூலை எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் தோய்த்து நீங்கள் கட்டுறதும் இன்னும் சிறப்பு. இப்போ கட்டிட்டு ஆறு முடிச்சு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு இது உங்களுடைய பூஜை அறையில் கொண்டு போயிட்டு முருகப்பெருமான் படத்துக்கிட்ட வச்சுருங்க. இல்லைன்னா பூஜை அறைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பீரோலையாவது கொண்டு போய் பத்திரமா வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு தேய்பிறை சஷ்டி வந்து வருது. செவ்வாய்க்கிழமையோட சஷ்டியும் சேர்ந்தே வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த நாளில் இந்த வெற்றிலை முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, அது முருகப்பெருமான் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலினுடைய உண்டியலில் வந்துட்டு நீங்கள் இதைய போட்டுருங்க. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த சமயத்தில் நீங்கள் கோவில் உண்டியலில் வந்துட்டு இதை சேர்த்துருங்க. நம்ம முன்கூட்டியே ஒரு கோரிக்கையானது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்காக இந்த ஒரு ரூபாயை நம்ம காணிக்கையை எடுத்து வச்சுருக்கோம். இதுவே வந்து நிச்சயமாக நம்மளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி தந்துடும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். அதுவும் இந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.